சொல்ற பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட்
கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் இருக்கு ஒருத்தருக்கு, அவங்க இதை பண்ணுங்க. ரொம்ப சின்ன பரிகாரம் தான். ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கிறீங்க. ஒரு வெள்ளை பேப்பர்ல இது அவங்க ஜாதகத்துல எப்படி எடுக்கணுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். நீங்களும் இதை பண்ணுங்க. உங்க ஜாதகத்துல கடன் எப்போது ஏற்படும்னு ஒரு கணக்கு இருக்கு. கடன் எப்போது ஏற்படும் அப்படிங்கிற விஷயம் ஒரு ஜி லைவ் போலாம்ல, கொஞ்சம் டைம் எடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை. ஓகே ஓகே, இது ரொம்ப முக்கியமான கண்டென்ட் தங்கங்களா. கடன் எப்போது அதிகமாகும், எப்போது அதிகமாக ஏற்படும்ங்கிற விஷயத்தை தான் இப்போ நம்ம சொல்ல போறோம். கோச்சார ரீதியா ஆ இருக்கு, கோச்சார ரீதியாக அப்படின்னு சொல்லிக்கலாம்.
இதுக்கு பரிகாரம் இருக்குல்ல ஜி?
ஓகேங்களா? இப்போ வந்து இப்படி வச்சுக்கலாமே, மீன லக்ன ஜாதகமாவே அது இருக்கட்டும். மீன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் ஒருவர். ஓகே, மீன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதிங்கிறது சூரியன் தான். அந்த சூரியன் வேணா எங்க வேணாலும் இருக்கலாம். ஜி நீங்களே இந்த பன்னெண்டு கட்டத்துல சூரியன் வந்து ஏதோ ஒரு கட்டத்துல சொல்லுங்களேன்.
சொல்லுங்க. கடகம்.
கடகத்துல. ஓகே, மீன லக்னம் ஆறாம் அதிபதி சூரியன், இவர் வந்து ஆடி மாசம் பிறந்தவர்னு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இவருக்கு கடன், மனுஷனா பிறந்த எல்லாத்துக்கும் கடன் இருக்கும். எப்ப அது பீக்குக்கு போகுது, எப்ப அது கழுத்துக்கு போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு கேது மட்டும்தான் அந்த கடனோட அளவை தீர்மானிக்கிறது, உச்சத்தை கொண்டுட்டு போறது. அப்போ கோச்சாரத்தில் ஆறாம் அதிபதி மீது கேதுவோ ராகுவோ வரும்போது இருபது ரூபாய் இருக்கிற கடனை இருபதாயிரமா மாத்துது, ரெண்டு லட்ச ரூபாய் இருக்கிற கடனை இருபது லட்சமா மாத்தும். இது அனுபவ உண்மை. அப்ப மீன லக்னத்துக்காரங்க யாரோ ஒருத்தர் ஆறாம் அதிபதி இங்க இருக்கு, கரெக்டா பாருங்க. இப்ப ராகு இங்கதான் இருக்கார், கேது இங்க இருக்கார். அப்போ அந்த மீன லக்னத்துக்காரங்க லாஸ்ட் ஒன்றரை வருஷமா கடனோட அழுத்தத்தை அதிகமான திரிகோணத்துல இயங்கும். இது இப்படி மட்டும் நீங்க எடுத்துக்க வேணாம். உங்க ஜாதகத்துல ஆறாம் அதிபதி யாருக்கெல்லாம் மீனத்துல இருக்கோ, ஆறாம் அதிபதி யாருக்கெல்லாம் கன்னியில் இருக்கோ, ஆறாம் அதிபதி யாருக்கெல்லாம் கடகத்தில் இருக்கோ, இந்த ஒன்றரை வருஷத்துல கடன் கழுத்துன்னு இருக்கிற அளவுக்கு அதிகமாகுங்கிறத ஒரு அர்த்தம். அப்ப ஆறாம் அதிபதி மேல் ராகு கேதுக்கள் வரும்போது கடனோட அளவு உச்சத்தை தொடும். வக்ர கிரகம். ஒரு சில பேர் கடன் உச்சத்துல இருக்கிறவங்க எப்ப நிவர்த்தி ஆகும்னு கேட்டீங்கன்னா ஆறாம் அதிபதி மேல இருக்கக்கூடிய ராகு விலகுனதுக்கு அப்புறம் நீச்சமாகும். உதாரணம், இப்ப ராகு இங்க இருக்கார், இந்த ராகு வந்து அடுத்தது இங்க வரப்போறார். இந்த ராகு விலகுன உடனேயுமே இந்த கடனோட தாக்கம் குறைய ஆரம்பிக்கும்.
கடன் வாங்கி வாங்கிட்டு இருக்கிற மனுஷன் குறைய. ஒரு சிம்பிள் உதாரணம், மேஷ லக்னத்துக்காரங்க யாரா வேணாலும் இருங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க யாரோ வேணாலும் இருங்க. மேஷ லக்னத்துக்காரங்க இந்த லாஸ்ட் ஒன்றரை வருஷமா கண்ணை மூடிட்டு பணம்னு சொல்லலாம். ஆறுல கேது போயிட்டு இருக்காரு. கடன் நிலையை நாங்கள் மறுக்கவே முடியாது. கடன் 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 கடன், ஆஸ்பத்திரி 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 ஆஸ்பத்திரி, வழக்கு வழக்கு வழக்குன்னு அவங்க ஜாதகத்துல என்ன திசை வேணாலும் நடக்கட்டும், என்ன புத்தி வேணாலும் நடக்கட்டும், மேஷ லக்னத்துக்காரங்க கடந்த ஒன்றரை வருஷமா கடன் இல்லாம அவங்க இருக்கவே முடியாது. நோயோட தாக்கம், வழக்கோட தாக்கம் வந்தே தீரும். காரணம், லக்னத்தில் ஆறாம் இடத்தில் கேது போயிட்டு இருக்காரு. ஆறாம் அதிபதி மீது ராகு கேது வந்தாலோ, லக்னத்துக்கு ஆறாம் இடத்தில் ராகு கேது தொடர்பு கொண்டாலோ கடனின் அளவு தீவிரமாகுங்கிறது எழுதி வச்சுக்குங்க. அதுதான் ரூல். ராகு கேது ஒரு சில பேர்த்துக்கு ஆறாம் அதிபதி விட்டு விலகுவாங்க, அடுத்து ஒரு சில பேர்த்துக்கு ஆறாம் அதிபதி மேல போக போவாங்க. அதுக்கான பரிகாரங்கள் என்ன சார்னா, ஆறாம் இடங்கிறது கடன், அஞ்சாம் இடங்கிறது கடனை அடைக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆறுக்கு பன்னெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது அஞ்சாம் பாவகம். அப்போ உங்க ஜாதகத்துல லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க கடன்ல ஒரு தொகை அடைச்சு பாருங்க, கடன் அடைக்கும். உதாரணம், மேஷ லக்னமா இருக்கீங்க, அஞ்சாம் அதிபதி யார் வருவார் தெரியுமா? சிம்மம் வருது இல்லையா? ஆஹ் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க கடன் அடைக்கலாம். இல்ல அஞ்சாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதனா இருக்கார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரத்தன்னைக்கு கடன் அடைக்கணும். புரியுது இல்லையா? நல்லா தெரிஞ்சுங்க தங்கங்களா. ஜோதிடம் படிச்ச குட்டிகளா இருந்தா, தங்கங்களா இருந்ததுன்னா அஞ்சாம் அதிபதியோட நட்சத்திரம் ஈஸியா எடுத்துருவீங்க. பொதுமக்களா இருக்கீங்க, உங்க ஜாதகத்தை போட்டு பார்த்தீங்கன்னாலே கண்டுபிடிச்சிடலாம். அஞ்சாம் அதிபதி நின்ற நட்சத்திரமே கடனை அடைக்கும். இது என்னுடைய ரூல் அப்படின்னு வச்சுக்கலாம், ஸ்டாம்ப்னு வச்சுக்கலாம். ஓகேவா? இதை யூஸ் பண்ணுங்க. இல்லை சார் எனக்கு ஜாதகம் இல்லை, ஜாதகம் பார்க்க தெரியல, என்ன சார் நான் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதன்கிழமை அன்று வரக்கூடிய யமகண்ட வேளையில், ஓகே, புதன்கிழமை அன்னைக்கு யமகண்ட நேரம் நீங்க கேலண்டர் திருப்பினீங்கன்னா போட்டிருப்பாங்க. ஜென்ரலாவே ஒரு கடனை அடைக்கணும் அப்படின்னா கேது இல்லாம முடியாது. புரியுது இல்லையா? கேது இல்லாம ஒரு கடனை நீங்க அடைக்கவே முடியாது. கேது தான் முடிக்கிறது. கேதுன்னா மோட்சம். பன்னெண்டுல கேது இருந்தா என்ன சொல்லுவாங்க அந்த காலத்துல பெரியவங்க? அவனுக்கு மறுபிறவியே இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு அது வேற டாபிக் போகும். கேது தான் லாக், கேது தான் நிவர்த்தி, கேது தான் முடிச்சு வர்றதுன்னு சொல்லுவோம். அப்போ யமகண்டம் மொத்தம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்க நிறைய முடிக்கிற நேரத்துல தான் நிறைய விஷயங்கள் வருது. ஒரு வேளை நீங்க பார்க்குற ஆர்வமா என்னன்னு தெரியல, கிட்டத்தட்ட ஒரு நான் ஒரு மூன்றரை மணி நேரமா நின்றுட்டு பேசுறோம்னா அந்த எனர்ஜி கொடுக்கறது நீங்க மட்டும்தான் தங்கங்களா. லைக் தட்டி விட்டுருங்க, ஹார்ட் தட்டி விட்டுருங்க, நல்லா தெரிஞ்சுக்குங்க.
மொத்தம் நவ கிரகங்கள் அப்படிங்கிறது ஒன்பது. ஆனா கொடுக்கப்பட்ட நாட்கள் எத்தனைன்னு போய் பாருங்க, ஏழு நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. மிச்ச ரெண்டு கிரகத்துக்கு எங்க நாள் கொடுக்கப்படலை? நவகிரகத்துல ரெண்டு கிரகங்கள் நிழல் கிரகங்களா இருக்கிற காரணத்தினால ஒரு நாளைக்கு ரெண்டு வேளையை பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ராகு காலமாகவும் யமகண்டமாகவும். ராகு வலுத்தவன் வலுத்திருக்கிறவங்க ராகு காலத்துல தான் ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கும். நல்லா செக் பண்ணி பாருங்க. என்னோட ஜாதகத்துல ராகு நாள்ல ரிஜிஸ்ட்ரேஷன் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பத்து மணிக்கு எங்க வீட்டுல சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்றேன். ஆனா இது பத்தரைக்கு மேலதான் நடக்கும்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி பத்தரை வரைக்கும் அந்த ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட் கையெழுத்து பண்ண முடியல. பத்தரைக்கு மேல ராகு காலத்துல தான் நடந்துச்சு. அப்போ ராகு காலம் யமகண்டம் என்பது வெறுக்கப்படக்கூடிய விஷயம் இல்லை. நம்ம ஜாதகத்தின் மூலியமாகவே அது நன்மையா தீமையான்னு தீர்மானிக்கப்படும். அப்ப கேதுங்கிறது ஜென்ரலாவே யமகண்ட நேரமே. யமகண்ட நேரத்துல ஒரு ஐயா பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கீங்க. பத்தாயிரம் ரூபாயில ஒரு ஆயிரம் ரூபாயாவது கொண்டுட்டு போய் யமகண்ட நேரத்துல கடன் அடைச்சு பாருங்க, கடன் நிச்சயமா அடையும். உங்க ஜாதகத்துல அஞ்சாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்தன்னைக்கு கடன் அடைக்கலாம், பாயிண்ட் நம்பர் ஒன். அஞ்சாம் அதிபதியின் கிழமைகளில் நீங்கள் கடன் அடைக்கலாம், பாயிண்ட் நம்பர் டூ. அல்லது ஜாதகம் இல்லை எனக்கு இப்பவே அடைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கேதுவோட யமகண்ட நேரத்தில் அடைக்கலாம். சார் குளிகை நேரத்தை பயன்படுத்தலாமா சார்னு கேட்பீங்க. குளிகை நேரமும் கடன் அடைக்க பயன்படும். குளிகை நேரத்தில் கடன் வாங்கிட்டீங்க, திரும்ப திரும்ப கடன் வாங்கிட்டே இருப்பீங்க. குளிகை நேரம் என்பது ரெட்டிப்புத்தன்மையை கொடுக்கும். குளிகை நேரத்துல கடன் அடைச்சிங்கன்னா கடன் அடைச்சிக்கிட்டே இருப்பீங்க. குளிகை நேரத்துல கடன் வாங்க ஆரம்பிச்சிங்கனாலோ நகை அடமானத்துக்கு போச்சுனாலோ திரும்ப திரும்ப அடமானத்துக்கு போய்கிட்டே இருக்கும். சார் இன்னொரு டிப்ஸை யோசி எழுதி வச்சுக்கோங்க. என் மாப்பிள்ளை வீட்டுக்கே வரமாட்டேங்கிறார், என் பொண்ணும் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வந்தாங்கன்னா நல்லா நான் சந்தோஷப்படுன்னு எத்தனையோ தாய்மார்கள் இருக்காங்க. சார் என் வீட்டுக்காரர் என் கூட கோயிலுக்கே வரமாட்டேங்கிறார் சார், நான் சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாரு சார் அப்படின்னு நினைக்கிறவங்க. இது அடுத்த கான்செப்ட் வச்சுக்கலாமா? ஓகே. ம்.